இதே மாதிரி பொலிசார் பௌத்த மதகுரு மீது தாக்குதல் நடத்துவார்களா? நடத்திவிட்டு அவர்களால் கடமையில் இருக்க முடியுமா? உங்களுக்கு சைவ சமயத்தவர்களும் கிறிஸ்தவ சமயத்தவர்களும் இளக்காரமாகி போய்விட்டார்களா? மன்னாரிலே நேற்றைய தினம் இரவு போலீசார் போராடிய அப்பாவி மக்களை தாக்கி மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய கிறிஸ்தவ மதகுருவையும் இழுத்து கொண்டு போய் தாக்கி அராஜகம் புரிந்திருக்கிறார்கள். இதனை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். இங்கே போராடுகின்ற மக்கள் காற்றாலையை நிரந்தரமாக அமைக்க வேண்டாம் என்று கேட்கவில்லை. அமைப்பதாக இருந்தால் சன நடமாட்டம் இல்லாத, மக்கள் குடியிருப்புகள் இல்லாத பிரதேசங்களிலே அமையுங்கள் என்றுதான் கோருகிறார்கள். ஆனால் மக்களினுடைய உணர்வுகளை புரியாத அனுரகுமார திசாநாயக்கவினுடைய JVP அரசாங்கம் மக்களை தாக்கி இருக்கிறது. அவர்கள் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வணக்கத்துக்குரிய கிறிஸ்தவ மதகுருவை தாக்கி இருக்கிறார்கள். இதனை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். அனுரகுமாரவிடம் நாங்கள் கேட்கின்ற கேள்வி, இதே மாதிரி போலீசார் பௌத்த மதகுரு மீது தாக்குதல் நடத்துவார்களா? நடத்திவிட்டு அவர்களால் கடமையில் இருக்க முடியுமா? உங்களுக்கு சைவ சமயத்தவர்களும் கிறிஸ்தவ சமயத்தவர்களும் இளக்காரமாகி போய்விட்டார்களா? இந்த தாக்குதலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். மன்னார் மக்களுடைய உணர்வுகளோடு நாங்கள் சேர்ந்து நிற்கின்றோம். எங்களுடைய ஆதரவை மன்னார் மக்களுக்கு தெரிவிக்கின்றோம். மக்களுடைய கோரிக்கை ஈடேறுகின்ற வரை நாங்கள் எங்களுடைய ஆதரவை அவர்களுக்கு கொடுப்போம். எங்களை பொறுத்தவரையில் இது ஒரு அராஜகம், வன்முறை. இதனை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். மக்களுடைய கோரிக்கைகளுக்கு நாங்கள் தலை சாய்க்கின்றோம்.